இப்போல்லாம் ரெண்டு மூணு தரம் ஒரு பதினஞ்சு ரூபாயோ இருபது ரூபா அப்படி அதுக்குள்ளே குறைஞ்சி போட்டு அதே மாதிரி தான் இருக்குது.
අනුර මහත්තයා ගෙදර යන්න කියන්නේ. බොරුව වංචාව.
ஆனால் இதுவரைக்கும் அப்படி ஒரு மாற்றம் வரையில் இருந்த எரிபொருள் அதே விலையாக இருக்குது. பொருளாதாரம் வந்து விலைவாசி இறங்க இல்லை.
அரசாங்கம் வந்து எந்த அரசாங்கம் வந்தாலும் இதே மாதிரி தான். எதுவும் சரியாக நடக்க போகிறதும் இல்லை, சரியாக செய்ய போகிறதும் இல்லை.
ஆனால் சரியான தொழில் இப்போ சரியாக குறைஞ்சிட்டு இப்போ என்ன செய்யறேன்னு தெரியாம கட்டத்தில் இருக்கிறோம்.
ஏனெண்டா Petrol இப்போ Petrol இன்னும் குறைக்கவும் முதல் எவ்வளோத்துக்கு ஏற்றிச்சினையோ அந்த அளவுக்கு குறையே இல்லை.
Samugam நேயர்களுக்கு வணக்கம். மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் மண்ணெண்ணெயினுடைய விலையை மாத்திரம் குறைத்திருக்கின்றது. பொதுமக்கள் அனைவருமே எதிர்பார்த்த விடயம் எரிபொருட்கள், ஏனைய எரிபொருட்கள் அதாவது Petrol, ஓட்டோ Diesel போன்ற எரிபொருட்களினுடைய விலை குறையும் என்று எதிர்பார்த்தார்கள். அதுவும் புது வருடத்தில் அது ஒரு மக்களினுடைய ஒரு அடிப்படை தேவையாக இருந்தது. ஆனால் மண்ணெண்ணெய் மாத்திரம்தான் விலை குறைப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த விலை குறைப்பு அதன்படி மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றினுடைய விலை நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாவிலிருந்து நூற்றி எண்பத்தி மூன்று ரூபாவாக குறைவடைந்திருக்கின்றது. ஐந்து ரூபாய் குறைக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை ஏனைய எரிபொருட்களினுடைய விலையில் மாற்றத்தை மேற்கொள்ளாதிருப்பதற்கு இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் தீர்மானித்திருக்கிறது. இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்தினுடைய விலைக்கு நிகராக லங்கா ஐஓசி மற்றும் சினோபெக் ஆகிய நிறுவனங்களும் தங்களுடைய எரிபொருட்களின் விலையை மாற்றமின்றி பேணுவதற்கே தீர்மானித்திருக்கின்றன. அதற்கமைய ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோலினுடைய விலை லீட்டர் ஒன்று முன்னூற்றி ஒன்பது ரூபாவாக காணப்படுகின்றது. ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக Petrol லீட்டர் ஒன்றினுடைய விலை முன்னூற்றி எழுபத்தி ஒரு ரூபாவாகவும் தொடர்ந்து பேணப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஓட்டோ Diesel லீட்டர் ஒன்று இருநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாவாகவும் சூப்பர் Diesel லீட்டர் ஒன்று முன்னூற்றி பதிமூன்று ரூபாவாகவும் தொடர்ந்து மாற்றமின்றி பேணப்படுவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக கூட்டுத்தாபனம் இப்பொழுது அறிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் புது வருடத்தில் பெட்ரோலினுடைய விலை குறையும் என்று எதிர்பார்த்த முச்சக்கர வண்டி சாரதிகள் பலர் ஏமாற்றமடைந்திருப்பதனை காணக்கூடியதாக இருக்கின்றது. விலை உயர்த்தப்பட்ட போது அதிக தொகைக்கு உயர்த்தப்பட்டதாகவும் சடுதியாக அதிக தொகையில் விலை உயர்த்தம் நிகழ்ந்ததாகவும், ஆனால் குறைக்கும் போது ஒரு ரூபா இரண்டு ரூபா என்றுதான் குறைக்கப்படுவதாகவும் அவர்கள் கவலை தெரிவிக்கின்றார்கள்.
Petrol நாங்கள் பெட்ரோலை தான் மெயினாக இது பண்ணி தான்றோம். ஏனெண்டா முதல் இப்போ எல்லோரும் வாகனங்கள் நாங்கள் ஓடைகளை எங்களை வந்து விலை ஓட்டோன்ற ரேட்டை குறைக்க சொல்லி தான் கேட்கணும். அப்போ எங்களுக்கு இப்போ இந்த பெட்ரோல்ன்ற விலை வந்து குறைஞ்சா தான் அந்த ஒரு இதுக்கு வேற இல்லாமல் இப்போ அந்த முதலெல்லாம் குறைக்க கூடுதலான இதில் குறைச்சவ இப்போல்லாம் ரெண்டு மூணு தரம் ஒரு பதினஞ்சு ரூபாயோ இருபது ரூபா அப்படி அதுக்குள்ளே குறைஞ்சி போட்டு அதே மாதிரி தான் இருக்குது.
ஓட்டோண்ட எரிபொருள்கள் குறைச்சாலும் என்ன, அதுக்குரிய வருமானங்கள் முதல் மாதிரி இல்லை. இப்போ முதல் நாங்கள் ஓடினாங்கள், நான் இல்லையென்று சொல்ல. இப்போ ஆட்டோக்கள் வந்து பிக்மி என்ற ஒரு அந்த ஒரு நிறுவனம் வந்து அதுக்காண்டி நாங்கள் அதை குறையன்று நாங்கள் சொல்ல, ஏன்னா இல்லாட்ட தொழிலையும் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் முந்நூறுரூவாய்க்கு ஓடுற ஓட்டங்கள் வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அது ஓடப்பட்டிருக்கு. அது சனத்துக்கு தேவையாக இருக்கு. ஆனால் எங்களோட ஆட்டோக்கண்ட பார்ட்ஸ்கள்ட விலையெல்லாம் சரியான விலையெல்லாம் இருக்குது.
අඩු වෙලා නැද්ද මොකද?
කිසිම දෙයක් අඩු වෙලා නැහැ. අනුර මහත්තයා ගෙදර යන්න කියන්නේ. බොරුව වංචාව.
இந்த வருஷத்தில் நாங்கள் எதிர்பார்க்கிறது புதிய ஜனாதிபதி, புதிய ஒரு மாற்றம் வரணும்ன்றதை. ஆனால் இதுவரைக்கும் அப்படி ஒரு மாற்றம் வரையில் இருந்த எரிபொருள் அதே விலையாக இருக்குது. பொருளாதாரம் வந்து விலைவாசி இறங்க இல்லை. அப்போ அதே நிலைமையில் இருக்க எங்களுக்கு வந்து எங்களோட ஊதியத்து வார வருமானத்தை விட செலவு அதிகமாக இருக்குது. எங்களுக்கு எங்களுடைய வருமானம் குறைவு, செலவு தான் கூடவா இருக்குது, வாழ்க்கை செலவு. இனி வருங்காலங்களில் எப்படி அந்த விலைவாசிகள் இறங்கி சென்றால் எங்களோட வாழ்க்கை செலவும் குறையும்.
இப்போ மண்ணெண்ணெயில் விவசாயம் செய்கிறாங்கள தான் அது கொஞ்சம் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். மற்றும்படி வாகனம் ஓடுறவங்களுக்கு அதெல்லாம் இருந்தாது தானே. என்ன இப்போ சாதாரணமாக முந்நூற்றி ஐம்பது ரூபாய் Petrol அடிச்சு இப்போ பெட்ரோலுக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஓட்டங்களும் ஹயர்களும் இல்லை. பிக்மியை நம்பிக்கிட்டு இருந்தாலும் அதுக்குள்ளேயும் பெருசாக எதிர்பார்ப்பு இல்லை. ஒரே நேரத்தில் அதுலேயும் ஆறு பேர் கிடைக்காது. அது யாரும் வந்து வந்து ஓகே பண்ணுறாங்களோ அவங்கள தான் உழைய போகுது. இப்போ எவ்வளோ நேரம் காலையிலேருந்து இவ்வளோ நேரம் இதில் இருக்கிறோம், எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. சாதாரணமாக வெளியேற்றத்தால் தான் அன்றாட பொருட்கள் வெளியேற்றத்தால் தான் இவ்வளோத்துலேயும் சிக்கல் ஒன்று வருதே தவிர மற்றும்படி அரசாங்கம் வந்து எந்த அரசாங்கம் வந்தாலும் இதே மாதிரி தான். எதுவும் சரியாக நடக்க போகிறதும் இல்லை, சரியாக செய்ய போகிறதும் இல்லை.
சாமான்கள் நாங்கள் முந்தைய ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு எல்லா சாமானும் வீட்டுக்கு வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொண்டு போனால் ஒரு சாமான் கூட வாங்க இல்லாமல் இருக்குது. ஒரு அங்கர் வாங்குறேன்டா கூட ஆயிரத்தி இருபது ரூபா. ஆனால் சரியான தொழில் இப்போ சரியாக குறைஞ்சிட்டு இப்போ என்ன செய்யறேன்னு தெரியாம கட்டத்தில் இருக்கிறோம்.
පස්සේ අලුත් අවුරුද්ද හොඳ රටටම හොඳක් වෙනවා නම් ඉතින් හොඳයි හැමෝටම. ඔයාටත් හොඳයි මටත් හොඳයි රටටම හොඳයි. අපි කියන්නේ හොඳ දෙයක් වෙන්න කියලා තමයි කියන්නේ.
ඔව්, ඉන්ධන මිල එහෙමයි.
හැම දෙයක්ම. හැම දෙයක්ම මිනිස්සුන්ට හරියන විදිහට සිද්ධ වෙනවා නම් වඩා හොඳයි. ඒක තමයි අපි බලාපොරොත්තු වෙන්නේ.
அப்போ விலையை நாங்கள் இதாண்டா எங்களோட முந்தி அந்த நேரம் ஓடினா பார்க்க இப்போ எங்களுக்கு ஆட்டோ வந்து ஓட்டம் வந்து சரியான குறைவாக தான் இருக்குது. ஏனெண்டா Petrol இந்த இப்போ Petrol இன்னும் குறைக்க வேணும். முதல் எவ்வளோத்துக்கு ஏற்றிச்சினியோ அந்த அளவுக்கு குறையே இல்லை, ஒரு கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி போட்டு அப்படியே நிற்கிது. இப்போ மண்ணெண்ணெய் கொஞ்சம் நூறுரூவா குறைஞ்சிருக்கு, ஆனால் அந்த அளவுக்கு Petrol குறையலை. இதால் எங்களுக்கு முந்தி முந்தி உழ உழைச்ச அளவுக்கு இப்போ எங்களால் உழைக்கல. அதுக்குள்ள இந்த பிக்மி ஆட்டோ அது இதண்டெல்லாம் போகுது. எங்களுக்கு இந்த இதுக்கு இந்த சங்க வரியல் கட்டி இதெல்லாம் கட்டா இந்த எங்களுக்கு இது அந்த அளவுக்கு வரையில.
Petrol பிரச்சனை இல்லை, காசு தான் கூட்டி போடு. மண்ணெண்ணெய் குறைச்சது அஞ்சு ரூபா குறைச்சா யாருக்கு நன்மை? கூட்டைகளும் நன்மை இல்லை தானே. கூட்டைகள் விவசாயிகளை தான் பாதிப்பு கூடும். துரியோன்னு தானே அவரே இதை கூட்டினவங்க.
கூட்டி போட்டு இப்போ அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபா ரெண்டு ரூபா குறைச்சி கொண்டு வரையணும். என்ன ஒரு ஆஸ்பத்திரி கிளினிக் ஓட்டம் போடணும் ஒரு ஆயிரத்தி ரூபா ஓடிடும். வீட்டுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா போகணும். இப்போ எல்லாம் என்ன பொருள் எல்லா சாமானும் விலை, மரக்கறி விலை எல்லாம், எண்ணெய் விலை, தேங்காய் விலை, புளி விலை. புளியே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா விற்குது.
நாட்டில் பொருட்களின் விலைவாசிகளும் உயர்வாக காணப்படும் நிலையில் ஏற்கனவே சுமைகளுடன் இருக்கும் மக்களுக்கு Petrol விலை குறைப்பு இன்மை என்பது பெரும் ஏமாற்றத்தினை ஏற்படுத்தி இருக்கின்றது. நன்றி நேயர்களே, மற்றுமொரு செய்தி தொகுப்பில் சந்திக்கலாம். தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்வதற்கு சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.